வணக்கம் உறவுகளே, இது உங்கள் பூமி யூடியூப் சேனல். இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா, நம்மக்கிட்ட அதிகமான கஸ்டமர் கேட்ட ஒரு லேண்டுங்க. அதாவது 1 ஏக்கர் 2 ஏக்கர் இருந்தால் சொல்லுங்கள் ப்ரோன்னு சொல்லிட்டு நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்கு ஏற்ற ஒரு லேண்டுங்க இந்த பூமி. இந்த பூமியில் என்ன ப்ளஸ் அப்படின்னாக்கி, தோட்டம் சூப்பர் பராமரிப்புங்க, பயங்கரமான பராமரிப்பு, சுத்தமான நாட்டு மரம் மொத்தமும். தேங்காய் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கி 3.5 வண்டியிலேருந்து 4 வண்டி தேங்காய் விழுந்துக்கிட்டு இருக்குதுங்க. அந்த அளவுக்கு காய்ப்புங்க பூமி. ஒவ்வொரு மரத்துலேயுமே 3 குலை தேங்காய் விழுமுங்க. அந்த அளவுக்கு நல்ல காய்ப்புள்ள ஒரு சூப்பரான பூமிங்க. இங்கே பாருங்கள், வீடியோவிலே நான் ஜூம் பண்ணி காணிச்சிருப்பேன். தேங்காய் அவ்வளோ தேங்காய் இருக்குது. ஸோ நல்ல பராமரிப்பு உள்ள ஒரு தோட்டம், சுத்தமான நாட்டு மரம். இந்த பூமியில் வந்து பார்த்திங்கன்னா போர்வெல் இருக்குதுங்க. போர்வெல்லேருந்து டைரக்ட் லைன், ட்ரிப் லைன் போட்டு கொடுத்துருக்காங்க. ஃப்ரீ ஈபியோட நல்ல தண்ணி சௌகரியங்க பூமியில். மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா 25லேருந்து 27 வயசு வரைக்கும் கொஞ்சம் மரங்களும், 19லேருந்து 22 வயசில் கொஞ்சம் மரங்களும் இருக்குதுங்க. அணிமரங்கள் கிட்டத்தட்ட ஒரு 40 மரம் வரைக்கும் 25லேருந்து 27 வயசுக்குள்ளேயும், பேலன்ஸ் இருக்கிற எல்லா மரமும் 19லேருந்து 23 வயசுக்குள்ளே இருக்குது. இதோட மொத்த பரப்பளவு பார்த்திங்கன்னா 2.21 ஏக்கருங்க. 2 ஏக்கர், 2.25 ஏக்கரு. தென்னை மரம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 180 தென்னை மரம் இருக்குதுங்க. போர்வெல்லு ஃப்ரீ ஈபியோட ஃபுல்லாக ட்ரிப் லைன் போட்டு காடு சூப்பராக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஓனர் வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூருங்க. என்ன ரீசனுக்காக கொடுக்குறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு பார்க்க பராமரிக்க முடியலைன்னு சொல்லிட்டு தான் பூமி கொடுக்குறாங்க. இருந்த வரைக்கும் அவங்க பார்த்தாங்க, அதுக்கப்புறம் பராமரிக்க முடியலைன்னு சொல்லிட்டு தான் பூமி கொடுக்குறாங்க. இந்த பூமி வேலந்தாவளம், தமிழ்நாடு கேரளா பார்டர், கேரளா ரெஜிஸ்ட்ரேஷனில் வருங்க. வேலந்தாவளத்திலிருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 4 கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்கு. கட்ரோடு பஞ்சாயத்து ரோடில் இருந்து ஒரு 50 அடியில் பூமி இருக்குது. 700 மீட்ரு மண் தடம் வருங்க. நம்ம பூமிக்குள்ளே வர்றதுக்கு 700 மீட்ரு மண் தடத்தில் வர்ற மாதிரி இருக்கும். தடமும் நல்ல பெரிய தடம் தான், அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. மழை காலத்தில் கூட வர்ற அளவுக்கு பெரிய தடம், தண்ணி நிற்காத தடம் தான், சூப்பரான ஒரு தடம். அதனால் தடத்தை பற்றி யோசிக்க தேவையில்லைங்க, நல்ல தடம் தான். பூமி முழுக்க அருமையான மண்ணுங்க, நல்ல செம்மண் சேர்ந்த மண்ணுங்க, நல்ல காப்புள்ள ஒரு பூமி.
இந்த பூமிக்கு அவங்க சொல்கிற விலைன்னு பார்த்தீங்கன்னா 50 லட்ச ரூபா சொல்கிறாங்க. 50 லட்ச ரூபா வேணும்னு சொல்கிறாங்க. உட்காந்து பேசினா எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ கம்மி பண்ணி பேசி வாங்கலாம். ரொம்ப கம்மியாகாதுங்க, கொஞ்சம் கம்மி பண்ணி பேசி வாங்கலாம். இதான் போர்வெல்லுங்க. இப்போ தான் டெஸ்ட் ட்ரைவ்லாம் பார்த்து மோட்ரு மாட்டியிருக்காங்க. ஸோ நல்ல தண்ணிங்க, சரியான தண்ணி. 2 இன்ச்சு தண்ணி ஃபுல்லாக விழுந்துகிட்டே இருக்குது. நல்ல தண்ணி உள்ள ஏரியா தான் இந்த ஏரியாவும். அதில் எந்த பிரச்சனையுமே இல்லை. நல்ல அழகான தோட்டமுங்க, சூப்பர் தோட்டம். இது வந்து அதிகபட்சம் ஒரு வாரம் கூட நிற்காது. விருப்பம் இருக்கிறவங்க ரொம்ப சீக்கிரமாக வாங்க, நம்ம சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல விலைக்கு இந்த பூமியை முடித்து கொடுக்கலாம். பூமி வந்து வாஸ்துப்படி வடக்கு சரிவில் தான் இருக்குதுங்க. இதுதான் பூமியோட அமைப்பு.